மாதிரி வெளியில போறீங்கன்னு விசாரிச்சா, நீங்க நம்ம அரசரோட பொண்ணு தானே, உங்க பேரு சதி தானே, வணக்கம் அப்படின்னு அந்த கூட்டத்துல ஒருத்தர் ஒரு வணக்கத்தை போட்டுவிட்டு, நாங்க வேற யாரும் இல்ல, நீங்க ஒரு சிவலிங்கத்தை எடுத்து அந்த விஷ்ணுவோட சிலைக்கு பக்கத்துல வச்சீங்களே, அந்த சிவலிங்கத்தை உங்ககிட்ட கொடுத்தாரே ஒரு சிற்பி, அந்த சிற்பியோட சொந்த பந்தம் நாங்க, எங்களை நாடு கடத்தி உத்தரவு போட்டுட்டாரு உங்க அப்பா, உங்களுக்கு தாமரை மலர்கள் மீது விஷ்ணுன்னு எழுதக்கூடிய 1,00,000 தடவை எழுதக்கூடிய தண்டனை, எங்களுக்கு நாடு கடத்தும் தண்டனை, அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த சிற்பிகள் கூட்டத்துல இருக்கக்கூடிய சில மகளிர் மட்டும் இந்த பொண்ணை திட்டுறாங்க. உன்னாலதான் எல்லாமே, நீ பண்ண தப்புக்கு நாங்க அனுபவிக்கிறோம் அப்படின்னு திட்ட இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. இருந்தாலும் அந்த பெரியவர் அந்த கூட்டத்துல இருந்த லேடிஸ் எல்லாத்தையும் சத்தம் போட்டு விட்டு, இங்க பாருமா, நீயும் கஷ்டப்படுற நாங்களும் கஷ்டப்படுறோம், எங்க கஷ்டத்துக்கு விமோச்சனம் உண்டு, ஏன்னா செத்ததுக்கு அப்புறம் போய் சேர வேண்டிய அந்த இமயமலையில அந்த சிவனோட அடியில நாங்க இப்போ உசுரோட இருக்கும் போதே போய் சேர போறோம், நாடு கடத்தப்பட்ட நாங்க கைலாய மலைக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போறாங்க. போற வழியில உங்களுக்கு தாமரை மலர்கள் வேணும் தானே, இங்க இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பெரிய குளத்துல நிறைய தாமரை மலர்கள் இருக்கு, லட்சக்கணக்கான